ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் இரண்டு வழிகள் இருக்கிறது. ஒரு வழி கர்த்தருக்கு பிரியமான வழி, இன்னொரு வழி கர்த்தருக்கு பிரியமில்லாத வழி. இது மனம் போன போக்கில் வாழுகிற வழி. இன்றைக்கு அநேகர் மனம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் செய்வது சரி என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் தான் அநேகர் இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருக்கு பிரியமான வழி என்னன்னா, இந்த வேத வசனத்தின்படி வாழ்வது தான் கர்த்தருக்கு பிரியமான ஒரு வழி. இந்த வழியில் நடக்கிறவர்கள் யார் என்றால் இன்றைக்கு ஒரு சிலர் தான் இருக்கிறார்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உன்னுடைய வழி எப்படி இருக்கிறது? வழி என்றால் நம்முடைய வாழ்க்கையே குறிக்கிறது. அதை அறிந்ததான நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் வாசிக்கிறோம். ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு கூட சமாதானமாகும்படி செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நம்முடைய வழி என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதான நம்முடைய நடத்தைகள், நம்முடைய பேச்சு, நம்முடைய உணர்வு, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு செயல்கள் எல்லாமே கர்த்தருக்கு பிரியத்தை கொண்டு வரணும். அவர் பார்த்து பிரியப்படணும். அவர் பார்த்து பிரியப்பட்டுட்டார்னா நம்முடைய சத்துருக்களும் நம்மளோடு கூட சமாதானமாகும்படி செய்வார். சத்துருக்கள்னா யார் தெரியுமா? பிசாசை நினைச்சிடக்கூடாது. பிசாசோடு கூட சமாதானமே இருக்கக்கூடாது. ஏன்னா அவன் தீமை செய்கிறவன், அவன் தீமைக்காக இந்த பூமியில் விழத்தள்ளப்பட்டவன். அவனோடு கூட யார் சமாதானமாக இருக்கணும்? அநேகர் என்ன செய்கிறார்கள்? அவன் பேச்சை கேட்டுக்கொண்டு அவன் செய்கிற செய்கைகளை இவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். பிசாசோடு கூட சமாதானமாய் இருக்கும்படி செய்வேன் என்று சொல்லி இந்த வசனத்தில் சொல்லவில்லை. யாரோடு கூட சமாதானமாய் இருக்கும்படி செய்வேன் என்று ஆண்டவர் சொல்கிறார்னா, சத்துருக்கள் என்றால் அங்கு மனிதர்களை குறிக்கிறது. நீங்கள் வேலை பார்க்கிற இடத்துல சில மனிதர்கள் உங்களுக்கு தீமை செய்கிறவர்கள் இருப்பார்கள். உங்களை வீட்டின் அருகாமையில் சில தீமை செய்கிறவர்கள் இருப்பார்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு இருப்பார்கள். அது மாத்திரமல்ல, உங்கள் திருச்சபைக்கு விரோதமாக இருப்பார்கள். அது மாத்திரமல்ல, ஊழியம் செய்ய போகிற இடங்களில் சில இடங்களில் சத்துருக்களாக இருப்பார்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள் தான் உன் வழி மட்டும் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் இப்படி தீமை செய்கிற சத்துருக்கள் மனிதர்கள் எல்லாம் உன்னோடு கூட சமாதானமாகும்படிக்கு எவர்களெல்லாம் உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினார்களோ அவர்கள் என்னால் உண்டான கூட்டம் அல்ல. எவர்கள் உன் விரோதமாய் கூடினார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வரணும்னா உன் வழியை கர்த்தர் பார்ப்பார். ஏன்னா சத்துருக்களை எழுப்பி விடுகிறதும் அவர்தான், சத்துருக்களை அடங்க பண்ணுகிறவரும் அவர்தான், சத்துருக்களை அமர்த்துகிறவரும் அவர்தான், சத்துருக்களை சமாதானம் ஆகும்படி செய்கிறவரும் அவர்தான். எல்லாமே அவர் கையில் தான் இருக்குங்க. அவன் நீங்கள் மட்டும் மாறணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். உன் வழியை மட்டும் கர்த்தருக்கு பிரியமானதை மாற்றிப்பாரு, எல்லாவற்றிலும் மாற்றத்தை காண்பாய், சமாதானமாய் இருப்பாய், மகிழ்ச்சியாக இருப்பாய், சுகித்திருப்பாய். அப்படி நாம மகிமை உன் மூலமாய் படும். ஜெபமனோமா. வானத்தையும் பூமியை உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு உம்முடைய பிள்ளையுடைய வழியை மாற்றும் பொழுது சத்துருக்களும் சமாதானமாகும்படி செய்வேன் சொன்ன வார்த்தையின்படியே ஆசீர்வதியும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.